பிரான்சில் இலையுதிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் கோவிட், காய்ச்சல் மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சி போன்ற வைரஸ்கள் அலை எழுந்துள்ளதாக சுகாதார பிரிவினர் எச்சரித்துள்ளனர். வெப்பநிலை குறைவதாலும் விடுமுறைகளில் குடும்பங்கள் கூடுவதாலும் இந்த வைரஸ்கள் எளிதில் பரவுகின்றன. இருமும் போதும் பேசும் போதும் தும்மும் போதும் காற்றில் கலக்கும் சிறிய துகள்கள் மூலம் இந்த வைரஸ் சுவாசிக்கப்படலாம். மேலும் வைரஸ்கள் படிந்த மேற்பரப்புகளை தொட்டுவிட்டு பிறகு முகத்தை தொடுவதன் மூலமும் தொற்று ஏற்படலாம். குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய முதியவர்கள், சிறுவர்கள், நாட்பட்ட நோயாளிகள், காய்ச்சல் அல்லது சாதாரண சோர்வு போன்ற அறிகுறிகள் இருந்தால் பாதிப்பு அதிகரிப்பதற்கு முன் கோவிட் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது என சுகாதார பிரிவினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். கோவிட் காய்ச்சல் மற்றும் மூச்சுக்குழாய் அழற்சிக்கு எதிரான தடுப்பூசி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது என குறிப்பிடப்படுகிறது. இது பாதிக்கப்படக்கூடிய மக்களை பாதுகாக்க உதவுவதாகவும் அவசர அறைகளில் கூட்டம் அதிகரிப்பதை தவிர்க்க உதவுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாப்பிடுவதற்கு முன்பு, குழந்தை பராமரிப்புக்கு முன்பு, பொது போக்குவரத்தை பயன்படுத்திய பின் அல்லது நோய்வாய்ப்பட்டவருடன் தொடர்பு கொண்ட பின் முப்பது வினாடிகள் கைகளை கழுவ வேண்டும். தினமும் காலை மற்றும் மாலை இரு வேளைகளிலும் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரை அறைகளை காற்றோட்டம் செய்ய வேண்டும். இது வைரஸ்களை நீக்கி காற்றை புதுப்பிக்கும். காய்ச்சல், இருமல் இருந்தால் மற்றும் மூடிய சூழல்களில் முகக்கவசம் அணிவது மிகவும் அவசியம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.